இன்று வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்திற்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நாலாம் தேதி ரோம் நேரப்படி ஏழு மணிக்கு, நம்முடைய இந்திய நேரப்படி பன்னெண்டு மணிக்கு மறைந்த திருத்தந்தை அவர்கள் இந்த யூபிலி ஆண்டை தொடங்கி வைத்தார். நம்முடைய மறைமாவட்டத்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு டாக்டர் சகாயராஜ் அவர்கள் தஞ்சை மறைமாவட்டம் இந்த யூபிலி ஆண்டு தொடங்கி வைத்தார். இதனுடைய பலனாக ஒவ்வொரு பங்கிலும் இது சிறப்பு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு முதன்மை நிகழ்வாக நடப்பது இந்த யூபிலி ஆண்டு திருப்பயணம். குறிப்பாக அந்த யூபிலி கிராஸ், யூபிலி திருச்சிலுவையை ஒவ்வொரு மறைவட்டத்திலும் இப்பொழுது தஞ்சையிலே ஏழு மறைவட்டங்கள் இருக்கின்றன. பாளையங்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, ஆவுடையார் கோயில், தஞ்சாவூர் என்று ஏழு மயிலாடுதுறை என்று ஏழு மறைவட்டங்கள் இருக்கிற இந்த மறைமாவட்ட அதிபர் சென்று அந்த திருச்சிலுவை கொண்டு வந்து ஒவ்வொரு பங்குக்கும் அதை பவனியாக அனுப்புவார். பங்கிலே நான்கு நாட்கள் இந்த சிலுவை இருக்கும். இப்பொழுது கடந்த ஒரு மாதமாக நாகை மறைவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பங்குகளுக்கும் இந்த திருச்சிலுவையானது பவனியாக எடுத்துச் செல்லப்பட்டது. குறிப்பாக நாகப்பட்டினம், கருங்கண்ணி, நீர்முல்லை, கடினல் வயல், நாகூர், திருவாரூர், மூலங்குடி, பெரும்பண்ணையூர், இப்படி கீவளூர் என்று ஒவ்வொரு பங்கிற்கும் நான்கு நாட்கள் இந்த திருச்ச திருச்சிலுவை எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள திரு பங்கு தந்தையர்களால் அது ஸ்தாபிக்கப்பட்டு வணங்கப்பட்டது. இதனுடைய நாகை மறைவட்டத்தினுடைய நிறைவாக வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்திலே இன்று இந்த நிகழ்வு நடக்கின்றது. இது ஒரு கொடுமுடியாக, ஒரு கிளைமாக்ஸாக கொண்டாடுகின்றோம். எனவே இன்று சரியாக நான்கு மணிக்கு இந்த திருச்சிலுவையானது நம்முடைய நாகை திருத்தலத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த நாகை மறைவட்டத்தினுடைய பதினைந்து பங்குகளிலிருந்து ஒவ்வொரு பங்கிலும் இருபத்தி நபர்கள் கலந்து கொண்டு யூபிலி கொடியை கையிலே ஏந்தி கொண்டு எல்லோரும் பதாகைகளை ஏந்தி கொண்டு பவனியாக ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டு நாங்கள் இப்பொழுது இந்த வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்தை வந்து அடைந்தோம். இங்கு இந்த திருச்சபை திருச்சிலுவையானது ஸ்தாபகம் செய்யப்பட்டது. இப்பொழுது பாவமன்னிப்பு வழிபாட்டிலே பாவமன்னிப்பு வழிபாடு என்பது யூபிலி ஆண்டிலே திருத்தந்தை யார் யாரெல்லாம் இந்த யூபிலி ஆண்டிலே திருப்பயண திருத்தலம் சென்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சிறப்பு பலன், அதுக்கு பேரு பில்லரி இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வார்கள், பரிபூர்ண பலன். அது இந்த ஆண்டுக்கு மட்டும்தான் உண்டு. இதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலே இந்த திரு சிறப்பு பரிபூர்ண பலன் திருத்தந்தை அவர்களால் கொடுக்கப்படும்.